Hi friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜிகே சீரியஸில் தான் ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ ஜிகே சீரியஸில் என்னெல்லாம் அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group 4, group 2, TNUSRB நடத்த சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம், பிசி எக்ஸாமில் இருக்க பொதறிவு பகுதியில் அடிக்கடி கேட்கப்படுற தலைப்புகளின் கீழே வீடியோஸ் வந்து தொகுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ அடிக்கடி கேட்கப்படுற தலைப்புகளின் கீழே என்னெல்லாம் வருது அப்படின்றத ஒரே வீடியோவில் வந்து தொகுத்து தொகுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ ஜிகே சீரியஸில் முக்கியமான தலைப்புகளை இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்களாம் பிளேலிஸ்ட்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ தொடர்ந்து ஜிகே சீரியஸில் வர எல்லா வீடியோஸையும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்டது நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புவிசார் குறியீடு. ஃபஸ்ட்டு புவிசார் குறியீடுனா என்னென்னு தெரிஞ்சுப்போம். புவிசார் குறியீடுனா ஒன்றும் இல்லை, ஒரு பொருள் வந்து ஒரு இடத்துல மிகுதியான அளவில் சிறப்பான அளவில் உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பொருளுக்கு வந்து புவிசார் குறியீடாக அந்த இடத்த வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் எந்தெந்த பொருட்களுக்கு எந்தெந்த இடங்களை வந்து கொடுத்துருக்காங்கன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ புவிசார் குறியீடு. ஃபஸ்ட்டு ஆரணி எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? பட்டு. காஞ்சிபுரம் எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? பட்டு. ஸோ ஆரணி, காஞ்சிபுரம் ரெண்டு இடமே பட்டுன்ற பொருளுக்கு தான் புவிசார் குறியீடு பெற்றிருக்கு. கோயம்புத்தூர் எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? மாவு அரைக்கும் இயந்திரம், கோரா பட்டு சேலை. ஸோ மாவு அரைக்கும் இயந்திரம், கோரா பட்டு சேலைனாவே கோயம்புத்தூர் தான். தஞ்சாவூர் எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? ஓவியங்கள், கலைநயமிக்க தட்டுகள், தலையாட்டி பொம்மைகள், வீணை. ஸோ இந்த 4 பொருட்கள் உற்பத்திக்கு வந்து தஞ்சாவூர் வந்து புவிசார் குறியீடு பெற்றிருக்கு. நாகர்கோவில் எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? கோயில் நகைகள். ஸோ கோவில் நகைகள்னு வந்தாவே அது நாகர்கோவில் தான். ஈரோடு எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? ஸோ அங்கே மஞ்சள் உற்பத்தி மிகுதியான அளவில் இருக்கிறதால ஈரோடு வந்து மஞ்சள் உற்பத்திக்கு வந்து புவிசார் குறியீடு பெற்றிருக்கும். சேலம் எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? ஸோ சேலம்னாவே சேலம் பட்டு, அதாவது வெண்பட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வெண்பட்டுக்கு தான் புவிசார் குறியீடு சேலத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. பவானி எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? போர்வைகள். ஸோ போர்வைகள் உற்பத்திக்கு தான் பவானிக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து கொடுத்துருக்காங்க. மதுரை எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? ஸோ மதுரையில் வந்து சுங்கடி சேலை உற்பத்தி வந்து மிகுதியான அளவில் இருக்கிறதால அதுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. சுவாமிமலை எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? வெண்கல சிலைகள். ஸோ வெண்கல சிலைகள் புவிசார் குறியீடு அப்படின்னு கேட்டாங்கன்னா சுவாமிமலை. நாச்சியார் கோவில் எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? ஸோ ப்ரீவியஸ் இயரில் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் கூட இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. நாச்சியார் கோவில் எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு. பத்தமடை எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? ஸோ பத்தமடைனாவே பாய். நீலகிரி எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? நீலகிரினாவே பாரம்பரிய பூத்தையல். மகாபலிபுரம் எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? ஸோ மகாபலிபுரம்னா கற்சிற்பங்கள்.
சிறுமலை எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? மலைவாழை. சிறுமலைனா மலைவாழை. ஈத்தாமொழி எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? தேங்காய். ஸோ ஈத்தாமொழினாவே அங்கே தேங்காய் தான் உற்பத்தி அதிகமாக நடக்கும். ஸோ வந்து இன்னொரு டைம் பார்த்துருவோம். ஆரணி காஞ்சிபுரம்னா பட்டு, கோயம்புத்தூர்னா மாவரைக்கும் இயந்திரம், கோரா பட்டு சேலை, தஞ்சாவூர்னா ஓவியங்கள், கலைநயமிக்க தட்டுகள், தலையாட்டி பொம்மைகள், வீணை, நாகர்கோவில்னா கோயில் நகைகள், ஈரோடுனா மஞ்சள், சேலம்னா வெண்பட்டு இல்லைனா சேலம் பட்டு, பவானினா போர்வைகள், மதுரைனா சுங்கடி சேலை, சுவாமிமலைனா வெண்கல சிலைகள், நாச்சியார் கோவில்னா குத்து விளக்கு, பத்தமடைனா பாய், நீலகிரினா பாரம்பரிய பூத்தையல், மகாபலிபுரம்னா கற்சிற்பங்கள், சிறுமலைனா மலைவாழை, ஈத்தாமொழினா தேங்காய். ஸோ இந்த பொருட்களுக்கு இந்தந்த இடங்களுக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ தொடர்ந்து ஜிகே சீரிஸில் இந்த மாதிரி வீடியோஸ் முக்கியமான தலைப்பின் கீழே வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends.